சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் நகை திருடு போனதாக புகார் அளித்த நிகிதா என்பவர் மீது ஏற்கனவே பண மோசடி வழக்கு நிலுவையில் இருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. திருப்புவனத்தில் நகை திருட்டு புகாரின் பேரில் காவலர்கள் தாக்கியதில் அஜித்குமார் என்ற கோயில் காவலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் சம்பந்தப்பட்ட 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக நகை திருட்டு தொடர்பாக புகார் அளித்த முனைவர் நிகிதா மற்றும் அவரது தாய் சிவகாமி மீது ஏற்கனவே பணமோசடி வழக்கு நிலுவையில் இருப்பது அம்பலமாகியுள்ளது. இவர்கள் இருவரும் கடந்த 2011ஆம் ஆண்டு துணை முதலமைச்சரின் உதவியாளருக்கு தெரிந்தவர் என கூறி அரசு வேலை வாங்கித் தருவதாக பலரிடம் இருந்து லட்சக்கணக்கில் பண மோசடி செய்ததாக மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவாகியுள்ளது. இந்த விவகாரம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் புகார் அளித்தது தொடர்பாக விளக்கமளித்து முனைவர் நிகிதா பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் நிகிதா தொடர்புடைய மோசடி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பேராசிரியர் தெய்வம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தனது உறவினரும் மாணவியுமான நிகிதா தனக்கு 2 நாட்களில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 9 லட்சம் ரூபாய் பெற்று ஏமாற்றியதாக தெரிவித்தார். தன்னை போல் மேலும் பலரிடம் நிகிதா மற்றும் அவரது தாயார் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பேர்வழி கவியரசு, அவரோட மனைவி, அவங்களோட மைத்துனர் பகத்சிங், இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு 5-6 ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு 2010-11 வந்துட்டு இவங்க மேல எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம், கரூர் சைடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ் இப்படி பல இடங்கள்ல அவங்க மேல கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பல இடங்கள்ல மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாம் விரட்டி விட்டது மட்டும் இல்லாம அடுத்த 5-6 ஆண்டுகள் கழிச்சு அவங்க வந்துட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்க திட்டமிட்டு செஞ்ச சதி அல்லது மோசடி தான். சரி, இப்ப இவங்க ஆடு மேய்ப்பாங்க இல்லையா, அந்த குடும்பம் ஏதோ ஒரு பணத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒட்டு மொத்தத்துக்கு ஆட்டை விற்று கொடுத்துருக்காங்க கோனார் குடும்பம். அதனால வந்துட்டு அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த குடும்பமே மருந்தை குடிச்சு செத்துட்டாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் காதில் கேட்டிருக்கேன். எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரி பல பேரை வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க.
இதற்கிடையே முனைவர் நிகிதா வெளியிட்ட ஆடியோ ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளது. மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் நகை திருடு போனதாக புகார் அளித்த முனைவர் நிகிதா தலைமறைவானதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள நிகிதா தான் தலைமறைவாகவில்லை எனவும் காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் விளக்கமளித்துள்ளார்.
தோணுனபடி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ஆ.
என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி, எப்போ போலீஸ் ஃபோன் பண்ணாலும் நான் அவங்களுக்கு பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
நேரவே நான் போய் ஸ்டேஷனும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆ.
ஜட்ஜியும் பார்த்துட்டு பேசிட்டும் வந்தாச்சு.
ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமறைவு? ரெண்டாவது தடவையும் அவங்க என்ன நடந்ததுன்னு எழுதி தர சொன்னாங்க. எல்லாம் எழுதி கொடுத்துட்டும் வந்திருக்கேன் ஸ்டேஷன்லேயே போய், திருப்புவனம் ஸ்டேஷன்லேயே போய் ஜட்ஜு சாரையும் அவரையும் போய் பார்த்து அவர்கிட்டயும் நடந்தது சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆ. ஆ. ம். ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமறைவாவேன்?